எம்மா தாயே, எல்லாம் போயிட்டாங்க. இதுக்கப்புறமாச்சும் பத்தினியா வாழணும்னு நான் ஆசைப்படுறேன்.
வாய்ப்பில்லை.
நாங்கள் மகளிர் குழு மீட்டிங்லாம் போடாதீங்க யாரும். இதுக்கப்புறம் நான் பத்தினி மாதிரி வாழ போறேன். நீங்க அப்புறமா கூட கவனிக்கலாம் என்ன. ஏன்னா என் வீட்டுக்காரன் எனக்காக உண்மையா இருக்கும்போது நான் அவனுக்காக உண்மையா வாழ்ந்துட்டு தான் செத்துடணும்.
அம்மாமா தனியே நின்று பேசிக்கிறா, என்ன பிரச்சனை? என்ன தொண்டை தொண்டை ஒரு மாதிரி ஆகுதா?
ஏ தொண்டை ப்ராப்ளம்.
என்கிட்ட லேக்கிங்க இது கொடுக்கிட்டா கொஞ்சம் லேக்கிங்க நான் சாப்பிட்டேன்னா சரியாக போடும், தொண்டை நல்லா ஆகும்.
என்னது என்னாலே
அது அது லேக்கெலாம் உனக்கு தெரியாது பேர். ஆ எனக்கே தெரியாது, உனக்கு அங்கே தெரியும்.
தொண்டைக்கெல்லாம் வைத்தியம் சொல்ற.
அப்போ
ஏய் இருடா. அது இல்லை சாக்குட்டி, ஆ என்கிட்ட இந்த தப்பா பேசுறது, இந்த ப்ராஸ்டியூட்னு பேச,
ஆ குட்டியா? சரி விடு. ஆ நான் எப்பவுமே தப்பாலாம் பேச மாட்டேன். அஞ்சே பேசுறேன்.
ஏய் அந்த மாதிரி பேசாத. இதுக்கப்புறம் வந்து அம்மான்னு கூப்பிடு. நான் ஒரு மகாராணி ஸ்தானத்துல இருக்க போறேன்.
ஏன் ஏன்
அதனால ஆமா, இதுக்கப்புறம் என் வீட்டுக்காரருக்கு நான் உண்மை ஸ்தானம்.
என்ன சாயத்தில் இருக்கு போறா மோ? ஆ சரி.
அதனால அப்படி இருக்க போறதுனால மகாராணி அம்மா அப்படி இப்படின்னு கூப்பிடு மரியாதையா.
என்ன புதுசாக பேசுறீங்க?
ஆமா வேண்டாம், நான் என் வீட்டுக்காரனுக்காக உண்மையா வாழ போறேன்.
யார் அவருக்கு உண்மையா?
ஆ ஆ ஏண்டா
நீ போமா அப்பால திடீர்னு ஈட்டிக்கு மாதிரி வரப்போகுது. நீ பேசுறது உண்மையா நடக்க போறன்ற அந்த சரி, நீ உண்மையா நடக்கிற அந்த ஆள் உனக்கு உண்மையா இருக்கணும்ல.
ஏன்னா உண்மையா இருப்பாரு.
எப்படி இருப்பாரு? ஓ தமிழ்மா நீ அவன்லாம் உண்மையா இருக்க மாட்டான்.
ஆமா இருப்பாரு.
உன்னை விட அழகான பொண்ணு கட்சா உன்னை தள்ளி விட்டான் பொண்ணு போயினே இருப்பான்.
அப்படி ஒரு நாள் வந்துச்சுன்னா அவனை போட்டு நான் போவேன்.
நாலு வாரம் தேவையில்ல, நாலு எப்போ வந்துச்சு வந்துச்சு நாலு.
புரியல.
உன் மச்சின ஒரு பொண்ணை லவ் பண்ணா தெரியுமா?
ஆமா
ஞாபகம்தா? அந்த பொண்ணை போய் இசுங்கிறான் இந்த ஆளு தெரியுமா? நான் போடலாம் என்னமோ நடந்துட்டு இருக்கோம்.
ஏ போடா, என் குடும்பத்தை கழிச்ச பையா போடா.
என்ன என்ன இப்போ நான் நான் பொய்யா சொல்கிறேன்?
அப்படி
ஒன்றா நம்பிக்கைலாம் கேட்டு பாரு, இஸ்தானா இல்லையானே.
ஏன்னா இஸ்தானா தூங்குறாரு
ஆ ஆ நல்லா ஆள் தான் போய் கேட்குற தூங்கிறான்.
அண்ணா. அங்கிள் சேர்ல உட்காந்துங்கிற அங்கிள் அந்த மாதிரி பண்ணானா என் வீட்டுக்காரன்.
ம் அங்கே பாரு.
இல்லை உங்களை இல்லை, சாரி, இவரை கேட்குறேன்.
பத்தியா சொல்லு.
அதான் இவரு இவரு அங்கிள் அந்த மாதிரி பண்ணானா அந்த என் வீட்டுக்காரன்.
ஒன்றும் பண்ணலையா?
ஆமாம், ஆம்பளைக்கு ஆம்பளை உதவி செய்கிறாங்கம்மா. அங்கே கேளுமா நீ.
சரி சரி அக்கா, அந்த மாதிரி பண்ணானாக்கா என் வீட்டுக்காரன்.
ஆ அங்கே ஏன் கேட்குற? இங்கே தான் நம்ம ஆயா இருக்குது.
ஓ அண்ணி, என் வீட்டுக்காரன்
ஏ தேவடியா, நம்ம ஆயா அங்கே சொல்லிங்கிட்டு மரியாதை கொடுக்குற, அங்கே போய் எடுக்கணும் நீ.
ஆயா தானே உன மாணவரே கேட்டா.
என்ன கேட்டாக்கா உண்மை உனக்கு தானே சொல்கிறாங்க, எனக்கா சொல்கிறாங்க? அங்கே கேட்டு என்ன சொல்கிறாங்க?
அண்ணியோ
ஏ தேவடியா, நீ தேவடியா தாண்டி நீ தோகிறத விட்டு முருகுற மாதிரி உலகத்தை சுற்றி வந்துங்கிற.
இரு இரு, இந்தாக்கா ஆண்டி, சூப்பர் ஆண்டி.
ஆயா நீ பாத்தியா?
ஏய் சாட்சி சொல்றதுக்கு எழுந்து நின்னு நம்ம குரல் கேட்கணுன்றதுனால பேசுறாங்க பாரு.
அப்படி கிடையாது, குரல் கேட்கணும்னு கிடையாது, அவங்க உக்காந்துக்கிது தெரியல இங்கிருந்து, அதனால ஏன் நின்று சொல்றாங்க.
ஆ சரி சரி.
சரி பரவாயில்ல, உண்மைமா சத்தியமா அது போல பண்ணான்.
என்னோட அந்த மாதிரி பண்ணிக்கிறான்.
அதனால நான் சொல்ற மாதிரி செய். உனக்கு இந்த நாடு ஓணுமா ஓணுமா இந்த மாதிரி சொல்லு.
நீ யோசிக்க வேண்டிய விஷயமாச்சே.
அப்போ காலைல வரலாம் வா.
ஏய் காலைல ஆயிடுச்சேடா.
யோசிச்சுமா. ஆ ஆயிடுச்சா? நான் டிஃபன் சாப்பிட்டோன்னே தான் காலைல ஆயிடுச்சுன்னு நினைப்பேன்.
ஏய் நான்லாம் போன பிறகு தான் காலைல ஆச்சுன்னு நினைப்பேன்.
அதானே பார்த்தேன்.
நான் என்ன சொல்றேன், அவன் வேணாம் எனக்கு.
ஆ வேணாம் வா.